என்ன பானு, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கேஸை பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன்.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்துச்சு. உச்சநீதிமன்றத்தில் வந்து இனிமேல் யாருமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேலே வந்து இந்த மாதிரி வழக்கு போடக்கூடாது, சனாதனம் குறித்து அவர் பேசினது குறித்து நீங்கள் ஃபர்தராக எதுவும் ப்ரொசீட் பண்ணாதீங்க, ஏற்கனவே போட்டிருக்க வழக்கு எல்லாத்தையும் வந்து ஒன்று தமிழ்நாடுலையோ இல்லை கர்நாடகாலையோ வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு இவங்களே ரிட் மனு போட்டிருந்தாங்க. அந்த ரிட் மனு வந்து அக்செப்டபுளாக மாற்றிட்டாங்க. புதுசாக ஃபர்தராக ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் தேவையில்லாமல் கேஸ் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உண்மையிலே உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு, இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருந்துச்சு?
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து சஞ்சீவ் குமார் அண்ட் சஞ்சீவ் கண்ணா அப்படின்ற ரெண்டு நீதிபதிகளோட அமர்வுல தான் இந்த கேஸ் வந்து இன்னைக்கு ஹியரிங் வருது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா வில்சன் அவர்களும் அபிஷேக் மனு சிங்வி அப்படின்ற மூத்த வழக்கறிஞர் ரெண்டு பேர் வந்து போய் பேசுறாங்க.
ஆமாம்மா,
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த கேஸ்ல இருந்தெல்லாம் தப்பிக்க விரும்பல, அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு தேவை ஒரே ஒரு இடத்துல இதை நீங்க இது பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் எங்க பதிவாச்சோ தமிழ்நாடோ இல்ல கர்நாடகோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாநிலத்துல ஒட்டுமொத்தமா விசாரிக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுங்கன்றாங்க.
அதாவது விசாரணைக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி, வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி.
ஏன்னா அவரு தமிழ்நாட்டோடைய ஒரு டெப்டி சிஎம், அவருக்கு வந்து நிறைய வேலை இருக்கு.
ஆமாம்,
இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நலத்திட்டங்களை பார்க்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலத்துக்காக போய் அவர் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கேஸுக்கு முழுசா ஒத்துழைப்பு கொடுக்குறேன், ஆனா ஒரு இடத்துல நீங்க இது பண்ணுங்க. இதுக்கு வந்து நிறைய கேஸை வந்து அவங்களே அவங்க தரப்புல இருந்து எடுத்துக்காட்டா காட்டுறாங்க. ஸோ அவங்க யார் யாரெல்லாம் எடுத்துக்காட்டா காட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரிபப்ளிக் டிவி ஆங்கர் இருக்காரு இல்லையா, அர்ணவ் கோசாமி, அவங்களையும் அதுக்கப்புறம் வந்து ஒரு பொலிட்டீஷியன் நூபுர் சர்மா அப்படின்றவங்களையும் எடுத்துக்காட்டா காட்டுறாங்க.
அர்ணாப் கோசாமி. ஆமாம்,
ஏன்னா இந்த கேஸ்ல எல்லாம் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்த கேஸை ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்கீங்க.
இல்லை அது மாதிரி பல வழக்குகள் இருக்கு. எல்லாத்தையும் ஒரு இடத்துல குஷ்பு வழக்கு இருக்கு, அந்த அம்மா பேசினப்ப எல்லா இடத்துலையும் வழக்கு போட்டாங்க, ஒரு இடத்துல வச்சு விசாரிக்கணும்னு சொன்னாங்க.
குஷ்பு தமிழ்நாட்டுல குஷ்பு அவர்கள் கூட நம்ம எடுத்துக்காட்டு வச்சுக்கலாம்.
இது மாதிரி விசாரணைகள் ரெகுலராக நடக்கிறது தான்.
ஸோ இப்படி மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து ஒரு கேஸ் வருது. அதுக்கு ஆஜரானவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நீங்க சனாதனத்தை இவர் கிட்டத்தட்ட கொசு, டெங்கு, அப்புறம் ஹெச்ஐவி இந்த மாதிரியான இதோட ச சம்மந்தப்படுத்தி பேசுறாரு. ஒருவேளை இதே மாதிரி மற்ற மாநில முதல்வர்கள் யாராவது முஸ்லீம் மதத்தை பத்தி இந்த மாதிரி பேசினா நீங்க அதை ஆதரிப்பீங்களா, ஊக்குவிப்பீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதாவது துஷார் மேத்தாவே, அதாவது இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரலே வந்து இவர் இது மாதிரி எல்லாம் வாதம் வச்சிட்டாருன்னு தொடர்ச்சியாக பேசுறாரு. இன்னைக்கு கோர்ட்லேயே அது நடந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன், சனாதனம் குறித்து உதயநிதி அவர்கள் பேசிட்டாரு, டெங்குன்னு சொல்லிட்டாரு, அழித்தொழிக்கணும்னு சொல்லிட்டாரு. அது வந்து சனாதன ஒழிப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த நடந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்தின மாநாடு.
ஆமா, இருபத்தி மூணுல நடந்த சனா சனாதன ஒழிப்பு மாநாடு.
அந்த மாநாட்டில் அவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, ஆமா இது எதிர்ப்பல்ல ஒழிப்புன்னு அவர் சொன்னார்.
ஆமா,
இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம்ஸோட கம்பேர் பண்ணி நீங்க முஸ்லீம் மதத்தை இப்படி எதிர்ப்பீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. முதல்ல சனாதனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கங்க.
கரெக்ட்.
சனாதனம், நான் என்ன கேட்கிறேன், சனாதனம்னா என்ன? கோர்ட்டு சொல்லுவான் முதல்ல சனாதனம்னா என்ன. இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல இவர் சனாதனத்தை பத்தி பேசிட்டாருன்னு கோர்ட்ல வந்து நிற்கக்கூடிய நீங்க வந்து துஷார் மேத்தாவோ இல்லை வந்து மகாராஷ்டிரால இருந்து வர வழக்கறிஞர்களோ இல்லை நீதிபதிகளோ, நான் என்ன கேட்கிறேன், சனாதனம்னா என்ன? நீங்க வந்து விஹெச்பி அமைப்பு இல்லை அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய துவக்ககால அமைப்புகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க சில புத்தகங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பதுல வெளியிடுறாங்க. இப்போ வந்து சனாதனம் குறித்து நிறைய புத்தகங்கள் வெளியே வந்திருக்கு. ஆதிகால டாக்குமெண்ட். சனாதனம் அப்படிங்கிறது அவங்க என்ன வார்த்தையுடைய அர்த்தமே என்ன அப்படின்னா, என்றைக்குமே மாறாதது அப்படிங்கிறதா சனாதனம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்குறேன், என்னைக்குமே மாறாத ஒரு விஷயம் எப்படி இருக்க முடியும்னு நான் கேட்குறேன். இப்போ நீங்க வந்து ஒரு நூறு ஆண்டு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து கணவர் இறந்துட்டா பெண்ணை வந்து உடன்கட்டை ஏற சொல்லணும் ஒரு இருந்துச்சு. அது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு தடை செய்யப்பட்டுச்சுல்ல. கவர்மெண்ட் தடை செஞ்சா இல்லையா, மாறிடுச்சா இல்லையா? இப்ப தமிழ் எந்த ஒரு பிராமணர்களுமே இந்திய மண்ணை விட்டு வெளியே போகக்கூடாதா, கடல் கடந்து போய் வெளியே போகக்கூடாது அப்படின்னாங்க.
வேதத்தை தவிர வேற எதுவும் படிக்கக்கூடாது,
ஆ க இப்போ எல்லாரும் இவங்க எல்லாருமே கடல் கடந்து போனாங்க.
லெதர் எக்ஸ்போர்ட் பண்றீங்க,
லெதர் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. நான் என்ன கேட்குறேன், வேதத்தை தவிர வேற எதுவும் படிக்க மாட்டாங்க யாரு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பிராமணர்கள். இப்ப சங்கராச்சாரியர் மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்த்த பிராமண பிராமணர்கள். இவங்க வேதத்தை தாண்டி வேற எதையும் மதிக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் அதை மாத்திக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஸ்மார்த்த பிராமணர்கள் வழிபாட்டுக்கே போகக்கூடாது. அதாவது சிலை வழிபாடு இருக்கு பார்த்தீங்கன்னா, சிலை வழிபாடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா ஏ கே ராஜனுடைய கமிட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பல கோயில்ல ஸ்வார்த்த பிராமணர்கள் இருக்காங்க. நான் கேட்டேன், நீங்க எப்படி மீறுறீங்க சனாதனத்தை?
நீங்க சனாதனத்தை மீறுறவங்க மேல ஏன் கேஸ் போடல?
ஆனா நான் என்ன கேட்கிறேன், சனாதன மரபுகளை யார் மீறிட்டு இருக்குது? என்ன ரெண்டாவது, என்னைக்குமே மாறாதுன்னு ஒண்ணு கிடையாதுமா. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பத்து பத்து வயசு பிள்ளைகளுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
திருமணம், குழந்தை திருமணம் நடந்தது.
இன்னைக்கு வந்து சட்டம் கொண்டு வந்து என்ன சொல்லுது, இருபத்தோரு வயசு அப்படிங்கிறது கம்பல்சரியா வைக்கிது. இது நியாயமான கருத்து தானே? இது ப இது வந்து நூறு வருஷத்துல மாறி இருக்கா இல்லையா?
சனாதனம் பெண்களை படிக்கவே கூடாதுன்னு சொல்லுது.
ஆமா
இன்னைக்கு பெண்கள் படிச்சு முன்னேறி பல துறைகள்ல சாதிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, பத்திரிகையாளர் வந்து நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
அப்போ இதெல்லாம் சனாதனம்ன்றது ஒரு பிற்போக்கான கருத்து. அது பெண்களுக்கோ சமுதாயத்துக்கோ ரொம்ப பிற்போக்கான ஒரு கருத்தா இருக்கு. இப்படிப்பட்ட பிற்போக்கான கருத்தை நம்ம எதிர்த்துட்டே இருக்கிறத விட ஒழித்து எடுக்கணும்னு அவர் சொல்றாரு.
இப்ப சனாதனம் ஆ சனாதனம் என்னென்ன சொல்லுது? சனாதனம் வர்ணாசிரமம் இருக்கு அப்படிங்குது,
நாலு நாலு விதமா பிரிக்குது.
சனாதனம் சாதி இருக்கு அப்படிங்குது. நான் கேட்கிற சாதி வர்ணாசிரமத்தையெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்?
ஆமா, ஏத்துக்க முடியும்.
சாதியை யாராவது பின்பற்றுனா, தீண்டாமையை பின்பற்றுனா அது பாவச் செயல், அவங்க மேல வழக்கு போடணும்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சனாதனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க தீண்டாமையை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லுது, நீங்க சாதி பாகுபாடை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லுது.
ம்,
இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ யாராவது தலித் மக்களையோ ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி நீ ஏதாவது பண்ணுனா அவங்களுக்கு துன்புறுத்தினா உனக்கு கேஸ் போட்டு ஜெயில போட்டுருன்னு சொல்லுது. ஜாதி பேரை சொன்னாலே ஜெயில போட்டுருவேன், தீண்டாம பாவ செயல்னு சொல்லுது.
ஜெயில போடுவாங்க.
அப்ப நான் என்ன கேட்கறேன், நான் கான்ஸ்டியூஷன் பேச்சை கேட்கறதா இல்ல சனாதனத்தை பேச்சை கேட்கறதா?
கரெக்ட்.
சனாதனம் முழுக்க முழுக்க இந்து மக்களை பிளவுபடுத்துது, இந்து மக்களை நான்காக பிளவுபடுத்துது, இந்து மக்களுக்குள்ள சாதிய உணர்வை மூர்க்கப்படுத்துது, இந்து மக்களுக்குள்ள தீண்டாமை உருவாக்குது. இது
சனாதனமா ஏத்துக்கிற யார் இந்துன்ற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குல்ல, அது அது ரொம்ப முக்கியமானது.
ஆமா, இந்த நேரத்துல
இங்க எல்லா இந்துக்களும் வந்து சனாதனத்தை ஏத்துக்கலன்றது ஒரு முக்கிய புள்ளி. இப்போ ஒரு குறிப்பிட்ட குரூப்புக்காக தான் இப்ப இந்திய அரசாங்கமே செயல்படுதோ, அதாவது இப்ப இந்திய அரசாங்கம் முழுக்க முழுக்க பிஜேபி கைக்குள்ள வந்துருச்சுன்ற மாதிரி தான் இருக்கு. சோ இந்த இந்த குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்காக, அது ஒரு ரொம்ப சின்ன மைனாரிட்டி குரூப்புக்காக எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரா தான் நடக்குதுன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
இப்ப நமக்கு வெளிப்படையான கேள்வி, இப்ப நீயும் இந்து நானும் இந்து, அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்து, நாம ஏத்துக்கிறோமோ இல்லையா அது வேற கதை.
ஆமா, இந்து. ம்,
இதை வந்து அழகா நம்ம அண்ணன் ராசா திமுக எம்பி சொல்லுவாரு, சனாதன இந்து வேற சாமானிய இந்து வேற அப்படிம்பாரு.
இந்து வேற,
இப்ப சனாதன இந்து சாமானிய இந்துன்னு அவர் ஏன் பிரிச்சார் அப்படின்னா, அவர் ஒரு கம்ஃபர்ட்டுக்காக தான் பிரிச்சாரு. அவரும் இந்து மதத்தை ஏத்துக்காதவர் தான், அதாவது இந்துங்கிற கான்செப்ட் ஏத்துக்காததான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு போய் நம்ம ஆசைப்படுறோம். ஆனா சனாதன மரபுப்படி இந்தந்த ஜாதிக்காரங்க தான் படிக்க முடியும், இவங்கெல்லாம் வேதத்தை படிக்க முடியாதுன்னு போட்டிருக்கு செய்யணும்னு சொல்லி அதை ஏத்துக்க முடியுமா?
குலத்தொழில் தான் செய்யணும்னு சொல்லுது. அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அதை எதிர்க்க தான் முடியும்.
இப்போ நீட் அப்படின்னு ஒரு புது பரீட்சையை கொண்டு வராங்க. இந்த நீட்டை நம்ம வேண்டான்னு எதிர்க்கிறோம்.
இல்ல இல்ல நீட்டு வேணும் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. கோர்ட்டுக்கு போறோம், நம்ம வேண்டான்னு கோர்ட்டுக்கு போறோம். இல்ல இல்ல நீட்டு வேணும்னு நமக்கு எதிராக ஒரு குரூப் போராடுறதுல, அந்த குரூப் யாரு? முஸ்லீமா கிறிஸ்டினா? கிடையாதுல்ல. அந்த குரூப் யாரு? அதுதான் சனாதன இந்து குரூப். இப்போ நாம என்ன பண்றோம், எல்லாத்துக்கும் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு ஆதி காலத்துல சட்டம் கொண்டு வந்தோம். எப்போ அம்பேத்கர் கொண்டு வர்றாரு, பெரியார் இங்க தமிழ்நாட்டில் போராடுறாரு, சட்டங்கள் வருது. இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதி கட்சியே அந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இருபத்தி ஏழுல சுப்பராயன் அமுல்கப்படுத்துறாரு. அன்னைக்கு யார் இந்த ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது?
இதே சனாதன குரூப் தான்.
சனாதன இந்து. என்ன ரிசர்வேஷன் யாருக்கு? இந்துக்களுக்கு தான். இப்ப நாம எல்லாருமே இந்து தான். இப்ப நமக்கு எல்லாருமே ரிசர்வேஷன்ல தான் படிக்கணும். நாம ஒன்றும் ஃபார்வர்ட் காஸ்ட் கிடையாது. நம்ம எல்லாருமே நம்ம எல்லாத்துக்கும் ரிசர்வேஷன் இருக்கு. ஸோ இப்போ நமக்கு ரிசர்வேஷன் வருது இல்லையா, இந்த ரிசர்வேஷன் வேணும்னு அன்னைக்கு போய் நாம கோர்ட்ல போய் நின்னோம். இல்ல இல்ல ரிசர்வேஷன் கொடுக்க கூடாதுன்னு நின்னது யாரு? முஸ்லீம் சொன்னாங்களா, கிறிஸ்தவ சொன்னாங்களா?
இல்ல. ம்.
சனாதன இந்துக்கள் தான் சொன்னாங்க. குறிப்பிட்ட ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவங்க தான் எதிராக வழக்கு போட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு மட்டும் தான் எல்லாமே நல்லது நடக்கணும், அவங்க மட்டும் தான் அதிகாரத்துல இருக்கணும், நம்மளாம் படிச்சு மேல வந்துடக்கூடாது.
இப்ப அன் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இந்துக்களுக்கான நியாயமான உரிமை இருக்கு பாத்தீங்களா? இந்த உரிமைக்காக கோர்ட்ல போய் நின்னுகிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி சாமானிய இந்துக்கள் தான். இந்த இந்துக்களுக்கு இந்த உரிமை போயிடக்கூடாதுன்னு கோர்ட்ல வந்து நிக்கிறது பூரா சனாதனத்தை இறுக்கமாக பிடிச்சிட்டு கூடிய அந்த இந்துக்கள். நான் என்ன கேட்கிறேன், இங்க சனாதனம் வேறையா இருக்கு, இந்துக்கள் வேறையா இருக்காங்க.
எனக்கு இத எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த கேஸ் போடப்பட்டது எல்லாமே பாத்தீங்கன்னா வட மாநிலத்துல இருந்தா போடப்பட்டிருக்காங்க. இல்ல ஆந்திராலயோ இல்ல கேரளாலயோ இல்ல கர்நாடகாலயோ இங்க யாருமே இந்துக்கள் இல்லையா?
ஆமா ஆமா, தென் மாநிலத்துல சனாதன மரபு அப்படின்னாவே அது வேற ஒரு பேட்டர்னா தான் பார்க்கப்படும். ஏன்னா South India is totally different.
இல்ல இந்துக்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்றாங்க, அப்ப தென் மாநிலத்துல இந்துக்களே இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்வி வருதுல்ல.
South தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாத்துக்குமே இந்த சனாதன மரபு சொல்லியிருக்கக்கூடிய சாதி, வர்ண பாகுபாடு, பெண்ணடிமைத்தனம், கல்வி மறுப்பு இதை ஏத்துக்க மாட்டாங்க. என்னைக்குமே மாறாது அப்படின்னு எதை நீங்க சொல்ல முடியும்? நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேண்டே போட்டதில்ல, நீங்க சுடிதார் போட்டதில்ல, இன்னைக்கு எல்லாரும் மாறிட்டோமா இல்லையா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி எக்கச்சக்கமான கலாச்சாரம், பண்பாடு அது இதுன்னு கண்டது இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் மாறி இருக்கா இல்லையா? இன்னைக்கு எல்லாரும் கல்வி கத்துக்கலான் இருக்கு, எல்லாருமே வந்து அரசு உத்தியோகத்துக்கு போலான் இருக்கு. அன்னைக்கு எல்லாரும் அரசு உத்தியோகத்துக்கு போக முடியாது. எங்க அப்பா விவசாயம் பண்ணாரு, நானும் விவசாயம் தான் பண்ணிருக்கணும். ஸோ அப்போ எல்லாரும் இதைத்தான் குலத்தொழில் செய்யணுங்கிறப்ப அதை மறுத்தாங்க. இப்போ எல்லாரும் வந்து சமஸ்கிருதத்தை கத்துக்க முடியாது, எல்லாரும் வந்து எந்த மொழியுமே கத்துக்க முடியாது. இன்னைக்கு எல்லாரும் எதை வேணாலும் கத்துக்கலாம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு எல்லாரும் அர்ச்சகராகவே ஆகலாம்.
ஆ எல்லாரும் அர்ச்சகரா, நீங்க கரெக்டா சொன்னீங்க. கோயிலுக்குள்ள வர முடியாதுன்னு சொன்னாங்க, சனாதன மரபு கோயிலுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லிச்சு.
இன்னைக்கு நாங்க யார் வேணாலும் அர்ச்சகர் ஆகலாம்னு சட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு அதுலயும் முன்னேற்றம் பண்ணி வச்சிருக்கோம்.
நான் என்ன கேட்கிறேன், சனாதனம் தான் இந்துக்களை கோயிலுக்குள்ள வர வேணாம்னு சொன்னாரு. இப்போ இந்த இடத்துல நாம யாரை பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா திரு உதயநிதி அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. சனாதனம் பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்துக்களை கோயிலுக்குள்ள வராத அப்படிங்கிறது, இந்து பெண்களை சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிரு படிக்க விடாதுன்னு சொல்லிச்சு, இந்துக்கள் கடல் தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிச்சு, இந்து பெண்கள் கணவன் இறந்த உடனே உடன்கட்டை ஏறுன்னு சொல்லிச்சு.
ஆமா,
அப்ப இந்து பெண்களுக்கு, இந்து மக்களுக்கு இந்த சனாதன மரபு ஒரு அநீதியை விளைக்குது, அதனால இதை வந்து அழிச்சொழிக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அவரோடது.
ரொம்ப சரியான ஸ்டேட்மெண்ட் தானே.
ஆஹ் அப்ப இதை எப்படி இவங்க எதிர்த்தாங்க? நமக்கு ஒண்ணுமே, இது எப்படி கோர்ட்ல போய் எடுபடுது? இதுக்கு நீதிமன்றமோ இல்ல சாலிசிட்டர் ஜெனரலோ வந்து உட்காந்துக்கிட்டு ஆ அதை பேசி விட்டார், யார் இதை பேசி விட்டார். இங்க பாருப்பா, நான் வெளிப்படையா கேட்கிறேன், நீங்க எல்லாம் யாரு? இன்னைக்கு கோர்ட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய பெரும்பாலான நீதிபதிகள் நீங்க குறிப்பிட்ட உயர் ஜாதி பிரிவிலிருந்து வந்தீங்க, பிராமண பிரிவிலிருந்து வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் கோயிலில் அர்ச்சகராக தானே இருந்திருக்கணும். அதுதானே சனாதன மரபு சொல்லுது.
நீங்க ஜட்ஜா வக்கீலா வந்திருக்கீங்க.
நீங்க ஜட்ஜாவும் நீதிமன்ற நீதிபதி, இப்போ நான் துஷார் மேத்தாவே நீங்களாம் எப்படி நீதிபதியா வந்தீங்க? சனாதன மரபு என்ன சொல்லுது? உங்களை எல்லாத்தையும் வந்து என்ன சொல்லுது? சாமி பூசை பண்ணுங்கன்னு சொல்லுது.
ஆமா, வேதம் கத்துக்கோங்க, வேதத்தை ஓதுங்க, வேதத்தை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லுது.
அதை செஞ்சிருக்க வேண்டியதானே? ஆ ஆ எப்போ நாம அதான் சொல்றோம், நீங்க வேதத்தை கத்துங்க, வேதம் ஓதுங்க, கோயிலில் போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க ஏன் நீதிபதியாக வர்றீங்க? அப்போ சனாதன மரபம் மீறி தான் நீங்க வரீங்க. அப்போ கால ஓட்டத்திற்கேற்ப பல முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. அந்த முன்னேற்றத்துக்கு ஏற்றவாறு சனாதனத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அழிச்சொழிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, சனாதனம் பிரம்ம தத்துவங்களை பேசுது அப்படிங்கிறாரு. அதாவது அத்வைதத்தை பத்தி பேசுது, ராமானுஜர், சங்கரர், அத்வைதர், இது மாதிரியான மிகப்பெரிய தத்துவங்களை பத்தி எல்லாம் பேசுது. தத்துவத்துக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. நீ என்ன தத்துவமே படிக்க விடலை. என்ன கீழ் ஜாதிக்காரன், நான் வேதத்தை காதுலயே கேட்கக்கூடாது, தத்துவத்தை காதுலயே கேட்கக்கூடாது, பிரம்மசூ ஆஹ் நான் பிரம்மசூத்திரத்தை படிக்க முடியாது, நான் வந்து மிகப்பெரிய தத்துவ ஞானமுடைய எந்த நூலையுமே படிக்க முடியாது, எனக்கு அந்த வாய்ப்பே இல்லாம தான் இருந்துச்சு.
கேட்னா ஈயத்தை காசி ஊத்து.
ஸோ அப்போ ஞான மரபினுடைய எந்த விஷயமுமே சாமானிய இந்துக்களுக்கு கிடைக்காம தான் இருந்துச்சு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷங்களாக. அப்புறம் எப்படி இந்த இடத்துல ஞான மரபு தான் என்றென்றும் இருக்கக்கூடியது, பிரம்மம் தான் என்றென்றும் இருக்கக்கூடியது நீங்க எப்படி பேசுவீங்க? எனக்கு அது மறுக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு இந்துவாக எனக்கு நீங்க நான் பிரம்மத்தை அறிகிறதோ, நான் தத்துவங்களை கத்துக்கிறதோ, பிரம்மசூத்திரத்தை படிக்கிறதோ, இல்லை நான் வேதத்தை கத்துக்கிறதோ மறுக்கப்பட்டிருக்குல்ல. அப்ப அதுலயும் எனக்கு பங்கு இல்லை, அதுலயும் நீங்க என்ன ஒதுக்கி வச்சிருந்தீங்க. இப்ப நீங்க இதெல்லாம் மறுத்து தான் இங்க பல மரபுகள் உருவாயிருக்கு, பல போராட்டங்களே வந்திருக்கு. ஸோ அப்போ நான் வெளிப்படையா என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சனாதன மரபு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு பல மறுப்புகளை செய்துக்கிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டே இருந்துச்சு. இந்துக்களுக்கு நேர் வந்து எதிராக இருந்திருக்கு. அது இந்துக்களுக்கு யார் எதிராக இருக்காங்களோ, இந்துக்களுக்கு வந்து எந்த தத்துவம் எதிராக இருக்கோ அதை வந்து தவிர்க்கணும், அழிக்க ஒழிக்கணும் அப்படிங்கிறது நியாயம் தானது.
அப்ப நியாயமா அவர் இந்துக்களுக்காக தான் போராடி இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
நியா அவர் பேசுறது நியாயம் இந்துக்களுக்கு தான் பேசுறாரு. இப்ப இந்துக்கள் நான் என்ன கேட்கிறேன், இதே திமுக அரசாங்கம் வந்து தான் வந்து கோயிலுக்குள்ள அர்ச்சகர் வரணும்னு சட்டம் கொண்டு வராங்க.
முருகருக்கு இவங்க தான் வந்து மாநாடு நடத்துவாங்க.
நான் என்ன கேட்கிறேன், எல்லா இந்துக்களும் கோயிலுக்குள்ள பூசை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உடனே கோர்ட்டுக்கு யார் போறது? முஸ்லீமா போறாங்க. இவங்க கேட்கறாங்கல்ல, நீங்க ஒரு முஸ்லீம் மதத்தை பத்தி பேசிவிட்டு இப்படி எல்லாம் பண்ண முடியுமா? எல்லா இந்தும் கோயிலுக்குள்ள போய் பூசையை சாமியை தொட்டு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நானும் ஆசைப்படுறேன். என்ன நீ உடுவியா? விடமாட்டே. எது தடுக்குது? நீ சொல்ற சனாதனம் தான் தடுக்குது. எல்லா இந்துக்களும் கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது இந்து மதத்துக்கு எதிரானதான் கேட்கிறேன் நான். அப்போ நீங்க நீங்க இந்துன்னு எதை சொல்றீங்க, சனாதனம் நீங்க எதை சொல்றீங்க? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குழுவினுடைய அதிகாரத்தை சொல்ல வரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இது மாதிரியான வழக்குகளை தொடர்ச்சியாக வட இந்தியால இந்த இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் குரூப் வந்து திட்டமிட்டு செய்து,
சரி, எனக்கு என்ன கேள்வினா, இது இவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருமே ஒரே பெட்டிஷன் தான் போடுறாங்க. என்னன்னா சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டாங்க. இது ஏன் இவ்வளவு நேரம் காலம் கடத்திட்டு இருக்காங்க?
அதாவது இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து மோடி பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி பாராளுமன்றத்துக்குள்ள வர்றது தொந்தரவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படியாவது ஒரு ரெண்டு வருஷம் ஏதாவது ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம்னா, ரெண்டு வருஷம் தண்டனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து எலெக்ஷன்ல நிற்க முடியாது அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு. இவர் வந்து மோடிங்கிற சமூகத்தை தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி உடனே அவர் மேல வழக்கு போட்டு அவர் மேல வந்து குறிப்பாக அந்த குஜராத்ல வந்து இவர் வந்து ரெண்டு ஆண்டுகள் தண்டனைலாம் விதிக்கப்பட்டு இவரோட எம்பி பதவியெல்லாம் பறிக்கப்பட்டுச்சு. திருப்பி அவர் உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த கேஸை உடைச்சார். யாரு? ராகுல் காந்தி.
ஸோ அவர் வந்து அதெல்லாம் பொய் அப்படின்ற மாதிரி உடச்சு வெளியே வந்துடுறாரு.
ஆமா, நோக்கத்தை நம்ம இங்க கவனிக்கணும். ராகுல் காந்தி தேர்தலில் நின்று திருப்பி எம்பி ஆயிடக்கூடாது, அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலுக்குள்ள அவர் வரக்கூடாது. அதான்
ஏன்னா ரெண்டு ஆண்டுக்கு மேல சிறை தண்டனை இருக்கவங்க அடுத்த ஆறு வருஷத்துக்கு வந்து தேர்தலில் ஃபேஸ் பண்ண முடியாது.
எலெக்ஷன்ல நிக்க முடியாது. இப்போ இதே ஸ்ட்ராட்டஜி இவங்க வந்து உதயநிதி அவர்களுக்கு வந்து ஐடியா போடுறாங்க.
உதயநிதி அவர்களுக்கும் ட்ரை பண்றாங்க.
ஏன்னா இந்த முறை தேர்தலில் திமுக வெற்றிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இருபத்தாறு தேர்தல் வந்து திமுக ஃபேவராக தான் இருக்கு, அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய டெப்டி சிஎம் ஃபியூச்சர்ல சிஎம் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்கு, வெளிப்படையாகவே தெரியுது. இதுல வந்து யாரும் வந்து இது வந்து சாதகமா பாதகமாலாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ திமுகவை பலவீனப்படுத்தணும் அப்படின்னா இப்போ உதயநிதியை பலவீனப்படுத்தினா திமுக பலவீனப்படுத்திடலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. எப்படியாவது உதயநிதி அவர்கள் மேல வந்து ஒரு வழக்கு அப்படியே போட்டுவிட்டு தேர்தல் நேரத்துல ரெண்டு ஆண்டுகள் தண்டனை வர வச்சிடலாம். ஏன்னா மோடியை பேட்டனை அப்படியே வந்து ராகுல் காந்திக்கு ஃபாலோ பண்ணாங்க இல்லையா, அப்படியே இவருக்கு பண்ணலாம் அப்படின்லாம் இவங்க ஒரு ஐடியாவை போட்டு சில வேலைகளை வந்து செய்யறாங்க.
ராகுலுக்கு பண்ண மாதிரி இவருக்கும் பண்ணி விட்டுறலாம்.
அதுக்காக தான் வந்து ஏதாவது ஒரு நீதிமன்றத்துல இப்போ நீங்க வந்து ம மகாராஷ்டிரால போடுறாங்க, உத்தரப்பிரதேச போடுறாங்க, காஷ்மீர்ல ஒண்டி போடுறான்.
ம்
இப்போ ஏதாவது ஒரு நீதிமன்றத்துல இவர் மேல போடப்பட்ட வழக்குகளுக்கு ரெண்டு ஆண்டு தண்டனைன்னு வாங்கிட்டாலே இவர் அடுத்த தேர்தலில் நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இடத்துக்கு இவர் நகர்த்திடலாம் அப்படின்னு இவங்க ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் வேலை பார்க்குறாங்க.
ஸோ அதனால்தான் ஒரே இடத்துல விசாரிக்கிறதுக்கு அது அனுமதிக்காம தள்ளி தள்ளி போட்டுட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா, இது ஒரு இது ஒரு விதமான ரகசிய சதி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கும் போது திரு உதயநிதி அவர்கள் மேல இந்த சனாதன வழக்கை வச்சு எப்படியாவது வந்து வழக்கு போட்டு அவரை வந்து தேர்தலை நிற்க விடாம பண்ணலாம் அப்படிங்கிற அஜெண்டாவில் இவங்க வேலை பார்க்குறாங்க. ஆனா இதை விட மாட்டாங்க. ஏன்னா இது மாதிரி பல வழக்கு, நான் என்ன கேட்குறேன், மோடி நேரடியாகவே வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இஸ்லாமிய மக்களை அவ்வளோ கேவலமாக பேசினார். அது குறித்து தேர்தல் ஆணையம் கண்டுக்கல, உச்சநீதிமன்றம் கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல. நீங்க தப்பா பேசினவங்களே கண்டுக்கல. இவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு? தவறை சுட்டி காமிச்சிருக்காரு. அவரை நீங்க வழக்கு போட்டு எப்படி ரெண்டு வருஷம் நீங்க உள்ள வைக்கிறதுக்கான முயற்சிகள் நீங்க ஈடுபடுறீங்க? இது முழுக்க முழுக்க தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய சதி. இது உதயநிதி அவர்களுடைய வளர்ச்சியோ அல்ல அவர் வந்து சிஎம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல எப்படியாவது டார்கெட் பண்ணி திமுக வந்து ஓரங்கட்டி அழிச்சொலிக்கணுங்கிற வேலையில வந்து இந்த பாஜக அரசு பல்வேறு சதியினூடாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாத உச்சநீதிமன்றத்தில் அடிச்சு உடைச்சிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வில்சன் மாதிரியான பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் வந்து திமுக இருக்காங்க. இது வந்து ஒன்றும் அதிமுக மாதிரி மொக்கையான கட்சியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு பெரிய லாயர் டீம் இருக்கு, உச்சநீதிமன்றத்தில் உட்காந்து சில வேலைகளை செஞ்சிருவாங்க. ஸோ அதனால வந்து இது முழுக்க முழுக்க வந்து ஒரு திட்டமிட்ட சதி. இந்த வழக்கு இந்த வழக்கு சதியை நோக்கி தான் நகருது.
இந்த சதியில இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி வெளியே வர போறாருன்றது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.